Hello everyone, welcome to Tasty Dish by Sethu Palaniappan. இன்றைக்கி curd வச்சு ஒரு சூப்பரான கிரேவி ரெசிபி தான் பார்க்க போகிறோங்க. இது Gujarat Kathiyawadi special dahi tikhari. Simple and ஈஸியாக 10 நிமிஷத்தில் செய்யக்கூடியது. வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு மசாலா அரைச்சி எடுத்துக்க போகிறோங்க. இதுக்கு 6லேருந்து 7 பல்லு பூண்டு வந்து சேர்த்துக்கிறேன். இதை நல்லா க்ரஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. பூண்டு இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கிட்டாச்சு. இதில் காஷ்மீரி சில்லி பவுடர் வந்து சேர்த்துக்கிறேங்க. இது ரெண்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிட்டு இந்த மாதிரி கெட்டியான பக்குவத்துக்கு அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் இதில் கடுகு, ஜீரகம், பெருங்காயத்தூள், கருவேப்பிலை, ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ஃபைனாக சாப் பண்ணது சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினது போதும். இப்போ இதில் பூண்டும் மிளகாய்த்தூளும் அரைத்த அந்த மசாலாவை சேர்த்துக்கிறேன். இந்த மசாலா நல்லா குக் ஆகட்டும். பூண்டும் மிளகாத்தூளும் சேர்த்து அரைக்கும் போது கொஞ்சமாக தண்ணி விட்டு கெட்டியான பக்குவத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. மசாலா நல்லா குக் ஆனதுக்கப்புறம் இதில் 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதில் கொஞ்சமாக கசூரி மெத்தி லீவ் சேர்த்துக்கிறேன். ஃபைனாக சாப் பண்ண கொரியாண்டர் லீவ்ஸ் சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டுக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அடுப்பை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிடலாங்க. இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் தயிர் சேர்த்துக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதில் 1 கப் தயிர் சேர்த்துக்கிறேங்க. எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். சூடாக இருக்கும்போது தயிர் சேர்த்துக்கிட்டிங்கன்னா திரிஞ்ச மாதிரி ஆகிடும். அதனால் நல்லா ஆறுனதுக்கப்புறம் தயிரை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தயிர் சேர்க்கும்போது புளிச்ச தயிராக இல்லாமல் புது தயிராக பார்த்து சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து கிரேவி நல்லாயிருக்கும். இப்போ இறக்கிடலாங்க.
ஒரு கப் தயிர் இருந்தால் போதுங்க. வெஜிடபிள்ஸ் இல்லாத டயத்தில் 10 நிமிஷத்தில் செய்யக்கூடிய ரெசிபிங்க. இது வந்து சப்பாத்தி, பராத்தா, ரைஸ் ரெசிபி, ரோட்டி ரெசிபீஸ்க்கெலாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்கள் இந்த ரெசிபி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு. Tasty Dish by Sethu Palaniappan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணுங்கள் for more videos. Thanks for வாட்சிங்.